இந்தியாலே நம்ம நீங்க சும்மா அனலைஸ் பண்ணீங்கன்னா தெரியும், சாட் ஜிபிடி இருக்க சிஸ்டம் இது ஒன்று தான். பேனல், சாக்கெட் எல்லா ஆல் கார்ஸ் 95% வெஹிக்கிளுக்கு வெறும் 23,000 ஃபிட்டிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம்.
23.
பிளாட்டா வந்து பாத்தீங்கன்னா இப்போ 8,500 கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம வீடியோல 8,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பவர்ஃபுல் சப்வூஃபர் அது லம்பர் சப்போர்ட்லாம் வைக்கிற சீட்டே வந்து மேனுஃபேக்சரிங் மாதிரி பண்ணுவோம். அது ஃபாக் கிளியர் பண்ணுவோம்.
ஓகே ஓகே.
ஹைவேஸ்ல போறீங்கன்னா வேற லெவல் பவர் இருக்கும். 110 watts, minimum 250 meters coverage கிடைக்கும்.
250 பரவாயில்லையே.
2 500 மீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. 250 மீட்டர்ஸ். இது வந்து பியூர் ஒயிட், டபுள் லென்ஸ் வரும்.
ஓகே ஓகே
அடி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் இந்த மாதிரி லைட்ஸ். இதுக்கு 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு.
சூப்பர்.
இல்ல எனக்கு ஒரு மீடியமான பிராண்ட்ல ரொம்ப ஹை வாட்ஸ் வேணும்னா வெறும் 300 ஹை வாட்ஸ், 300 வாட்ஸ் வரும். வெறும் 4400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay, 300 வாட்ஸா? ஓகே.
18 மாசம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம்.
18 Premium accessories shop, car accessories. So எல்லா விதமான ஆக்சரிஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
வந்து இப்போ எல்லாத்துக்கும் என்ட்ரி லெவல் பட்ஜெட்ல போடுறதுக்கு லேகிங் இஷ்யூ இருக்காது, இமீடியட் ரெஸ்பான்ஸ் இருக்கும். அதில் கனெக்டிவிட்டி 4G clarity இது வந்து 2K ரெசல்யூஷனோட வரும் உங்களுக்கு இந்த.
4 GB 64ங்களா? ஓ, 2Kவா?
ஆமா, 2K வரும்.
Okay
இதுல வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் இருக்கும், ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருக்கோம். கேலிபர்ஸ் Service support நம்ம எப்பவுமே ப்ராடக்ட் விற்கிறதோட நம்ம சர்வீஸ் முடிஞ்சிடாது, சர்வீஸ் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும்.
okay okay okay. Hi bro, எப்படி இருக்கீங்க?
அண்ணா நல்லா இருக்கேன், நீங்க?
ஆ, சூப்பராக இருக்கு ப்ரோ. ஆல்மோஸ்ட் 2 இயர்ஸ்க்கு மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ஆமா, கண்டிப்பா ரொம்ப நாள் ஆச்சு.
நம்ம ஸ்விஃப்ட்டுக்கு நம்ம ரெடி பண்ண வந்தோம்.
ஆமா ஆமா, அந்த டைம்
இப்போ நம்ம ஆல்ட்ரோஸ் ரெடி பண்ணுறது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட் Car accessories வச்சிருக்கீங்க. BC Car decors தெரியாத யாருமே இருக்க மாட்டாங்க.
அது உங்களுக்கு தெரியும், ஒன்லி பிராண்டட் கான்செப்ட் மட்டும் தான் இங்க.
ஆமாம் ப்ரோ, கரெக்டாக இது Brookfield ரோடு.
ஆமாம் ஆமாம் அண்ணா, புருக்ஃபீல்டோட kamaraja puram சொல்லுவோம்.
Brookfield ரோடு என்ன இடம் சொல்லுவீங்க இது? ஓகே
புருக்ஃபீல்ட்ஸ் ஸ்ட்ரைட்டாக வரும்போது லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா RS puram போகிற மாதிரி ரோடு வரும். அந்த ரோட்ல செகண்ட் பில்டிங் சொல்ல போனால் அண்டர் கிரவுண்ட் ஷாப் நம்மளோடது.
ஓகே ஓகே. ஸோ இந்த பில்டிங்கை பார்த்துக்கோங்க.
ஆமாம்,
இந்த பில்டிங்கில் அண்டர் கிரவுண்டில் அண்ணனோட கடை இருக்குது ப்ரோ.
கண்டிப்பாக.
வேறு லெவல் ப்ரோ. லாஸ்ட் டைம் நிறைய வீடியோ பண்ணியிருந்தோம், ஒரு பெரிய கேப்பு.
ஆமாம், ரொம்ப நாள்.
இப்போ மறுபடியும் எதுக்காக வந்தேன்னா, நான் வந்து என் காருக்கு மாத்திரன்ற போது உங்ககிட்ட கேட்டோடனே டக்குன்னு இருக்குன்றீங்க ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், அதான் ஓஇ சிஸ்டம் ஆர்மன் இதெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட் வருங்களே, இதெல்லாம் நிறைய லேகிங் இஷ்யூ அந்த மாதிரிலாம் வருது.
நான் வந்து ஆர்மன் வச்சிருக்கேன் ப்ரோ, காமிச்சிடலாம் வாங்க ப்ரோ. ஆமாம் ப்ரோ, பாருங்க இந்த கார் இதோட இது சரியான இஷ்யூ ப்ரோ.
ஆமாம், கண்டிப்பாக
போயிட்டே இருக்குங்க, திடீர்னு ஹேங் ஆகி ஸ்டாப் ஆகி மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து வரும் ப்ரோ.
நிறைய இஷ்யூ வந்துருச்சு. நம்ம இதுக்கு அப்டேட்டட் சொல்யூஷன் தான் பிராண்டட் ஆடியோல நிறைய வச்சிருக்கோம்.
ஓகே.
இதுல நிறைய 360க்கு இங்கே மவுண்ட் கொடுத்துருப்பாங்க இந்த மாடலுக்குலாம்.
ஆமாம், இதை கீழே நான் பார்த்தேன்.
ஆமா, இதுக்கு நம்ம சூட் ஆகிற மாதிரியே பார்த்தீங்கன்னா 360 காம்போ வச்சிருக்கோம்.
ஓகே,
அது நான் உங்களுக்கு என்ன இருக்குல்லே பெஸ்ட்டோ அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளுக்கு அப்படியே பண்ணிக்கலாம்.
சரி ப்ரோ, சரி ப்ரோ.
என்ன கண்டிப்பா எல்லாத்துக்கும் நம்ம எல்லாருமே ஒன்று தான், எல்லாருக்குமே பெஸ்ட் ரேட் தான் கொடுத்துருக்கோம்.
ப்ரோ இப்போ எனக்கு கொடுக்குற ரேட்லேயே தான் அவங்களுக்கு கொடுப்பீங்க கேட்டா? ஏன்னா அதை சொல்லியிருக்கேன் முன்னாடி, அதை ஃபஸ்ட்டு கேட்பாங்க, அதுதான்.
ஏன்னா நம்மளுக்கு வந்து சின்ன அஃபோர்டபுள் மார்ஜினால மோஸ்ட்லி எல்லாருக்கும் ஒரே கான்செப்ட் தான்.
ஓகே
ஒரு ஆள் ஹை, ஒரு ஆள் லோன்னு இல்லை, ரொம்ப பெஸ்ட் கான்செப்ட் தான் கொடுத்துட்டு இருக்கு.
ஓகே. ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து நிறைய ஆக்சரிஸ் ஷாப் பார்த்துருப்பீங்க.
வாங்க அப்படி பார்த்து
இது வந்து premium accessories shop, car accessories. So எல்லா விதமான ஆக்சரிஸ் உங்களுக்கு கிடைக்கும். சீட்ஸ் எல்லாம் இங்கேயே ப்ரோ?
நம்மளும் ஓன் கஸ்டமைஸ் தான். நம்ம மெயின் ஆப்ஷனே ஓன் கஸ்டமைஸ் தாங்க.
கஸ்டமைஸ் தான். ஓகே, சூப்பர்.
ஃபோம்லாம் நம்மளே வச்சிருப்போம். இதெல்லாம் கஸ்டமைஸ்டு பேட்டர்ன்ஸ். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக மோனா ஸ்டிச் பண்ணி பண்றது.
ஓகே, இதெல்லாமே கஸ்டமைஸ்டு பேட்டர்ன் தான். Okay
Proper high density foam, normal foam இல்லாமல் proper high density foam, 12 mm 28 density foam வச்சு ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. அங்கே இருக்கிறது என்ன ப்ரோ அது?
அதான் ஓன் தைச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரு 4 வண்டிக்கு ஸ்டிச்சிங் போயிட்டு இருக்கு, ஸ்டிச்சிங் ப்ராசஸ்.
ஓகே, இதெல்லாமே வருது.
அது வந்து 2 ஏர் பேக் வெஹிக்கிள் போயிட்டு இருக்கு.
ஓகேங்க.
எல்லா ஏர் பேக் வெஹிக்கிள் இப்போ மோஸ்ட்லி நம்ம ப்ரீமியம் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வெஹிக்கிள் தான் வேலை நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ப்ராப்பர் ஏர் பேக் டேக் எல்லாம் வச்சு பண்ணிடுவாங்க.
இப்போ ஓ, இப்போ இங்கே
டேக் வச்சிருக்காங்க பாருங்க. ஏர் பேக் டேகிங்லாம் வச்சு ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருப்போம்.
இல்லை, இப்போ இங்கே வந்து எல்லாமே ரெடிமேட்லாம் கிடையாது, மேக்ஸிமம் தைச்சு போடுறதா தான் இருக்கும்.
ரெடிமேடே இல்லை, ஏன்னா இது வந்து பர்ஃபெக்ட். எல்லாருமே ஃபினிஷிங் தான் எதிர்பார்க்குறாங்க. அதனால ப்ரொஃபஷனல் ஒர்க் தான் எல்லாமே. இங்கே வச்சிருக்க பாருங்க, ஃபோம்லாம் எல்லாமே ஓன் கஸ்டமைஸ் தான்.
பண்ணி கொடுக்குறோம்.
நம்ம எல்லாமே Product தான் நம்மளே வச்சு ஓன் மேனுஃபேக்சரிங் இதெல்லாமே.
Super bro. ஓகே ப்ரோ, இப்போ வந்து நம்ம என்னென்ன பிராண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரோ எனக்கு ஒரு இன்ஃபோடைன்மெண்ட் வேணும். நீங்கள் ப்ரீமியம் மட்டும் தான் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
எவ்வளோ ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்?
ஆனால் ப்ரீமியம் கேட்டகரி அப்படின்னா பிராண்டட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 கொடுத்துருந்தது. இப்போ ஃபிட்டிங்கோட 9லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் பிராண்டடு.
Okay okay
ஒரு 1-2 பிராண்ட் வந்து சில டீ போர்ட் கஸ்டமர்ஸ் கேட்குறாங்கன்னு என்ட்ரி லெவல் வச்சிருக்கோம்.
okay
எல்லாமே கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே காமிச்சிடறேன்.
super bro.
இப்போ உங்கள் வண்டிக்கு ஃபர்ஸ்ட் உங்கள் வண்டிக்கு என்னங்கிறத பார்த்துடலாம்.
ஆமாம் ப்ரோ, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேப் அதிகமாக யூஸ் பண்ணுவோம் ப்ரோ.
ஓகே, கேட்பீங்க, கிளாரிட்டி வேணும்.
சாங்ஸ் நிறைய இருக்கும் ப்ரோ. ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா இதுலேயே வந்து ஹர்மேன் கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்பீக்கர்ஸ் ஓரளவுக்கு பெட்டரா இருக்கும்.
ஓகே
இதுக்கு அவுட்புட் இதோட கொஞ்சம் பெட்டரா இருக்க மாதிரியும் காமிக்கிறேன், 360 வர மாதிரியும் காமிக்கிறேன்.
ஓகே.
இருக்கிறதுலே கொஞ்சம் ப்ரீமியம் மாடல் நியூ மாடலாக காமிக்கிறேன், ஓல்டு மாடலாக இல்லாமல்.
ஓ, இப்போ வந்ததில் காட்டுறீங்க.
இப்போ வரல, இப்போ ஏன்னா மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே ஆண்ட்ராய்டில் தெரியும், பிளாக் பங்க் இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ்லாம் இருக்கு.
ஆமாம்
அது ரொம்ப ஃபெமிலரான பிராண்ட் இந்த மோக்கோங்கிற பிராண்ட் கொடுப்பாங்க.
ஆமாம் ப்ரோ. ஓகே
அதில் என்ட்ரி லெவல் ப்ராடக்ட்லேருந்து நியூ ப்ராடக்ட் நம்மளுக்கு நிறைய வந்திருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் வந்து X1 Proன்னு சொல்லுவோம் இந்த மாடல்லாம்.
ஓகே, இது என்ன, அது என்ன டிஃப்ரென்ஸு காமிங்க, அதை காமிங்க.
இதெல்லாம் வந்து இப்போ எல்லாத்துக்கும் என்ட்ரி லெவல் பட்ஜெட்டில் போடுறதுக்கு.
இது எவ்வளோக்கு தருவீங்க சும்மா அப்ராக்சிமேட்டா?
ஆனால் இதெல்லாம் இப்போ வந்து 17,500 கொடுத்துருந்து ஃப்ளாட்டாக 14,900 கொடுத்துட்டு இருக்கு ஃபிட்டிங்கோட.
மோக்கோ 14,900க்கா?
Fitting, panel, socket, camera, labour charge எல்லாம் இன்க்ளூடிங்காக சேர்த்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்கு.
இப்படி ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கே bro. Okay okay
இது வந்து பாத்தீங்கன்னா X3 model நியூவா வந்திருக்கு.
okay
இதுல வந்து licensed version CarPlay Android Auto. இது வந்து இப்போ நியூ மாடல். இது X1 Proக்கு அடுத்த மாடல்.
okay
இப்போ மோஸ்ட்லி அந்த ஷாப்ல இருக்காது, ரொம்ப ப்ரொஃபஷனலா பண்ற ஷாப்ல தான் இருக்கும். இந்த மாடல் பாத்தீங்க அப்படின்னா 17,800 கொடுக்கணும். இப்போ பிளாட்டா 15,500 கொடுத்துருக்கு, இன்க்ளூடிங் ஃபிட்டிங் சார்ஜஸோட.
okay. 15,000. ஓகே, வேற லெவல்.
இதுல நீங்க fitting charge, panel, socket, camera minus பண்ண ஒரு 3,000 கம்மியாயிரும்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஃபிட்டிங் இல்லாமல் நீங்கள் பீஸ் மட்டும் சொல்லுவீங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃபிட்டிங்கோட சேர்த்து அவ்வளோதான்.
ஃபிட்டிங்கோட தான் அந்த காஸ்ட். ஏன்னா நம்ம இங்க வந்து ப்ரொஃபஷனல் ஃபிட்டிங் தான்.
இப்போ பேனல் பேனல் மாறுமே. Panel panel.
Panel mostly 95% vehicle நான் போட்டு கொடுத்துருவேன். எல்லாம் சின்ன சின்ன டிஃபரன்ஸ்.
ஓ ஓகே,
ரொம்ப ஹையா வருது ஆரா இனோவா அந்த மாதிரி வண்டிக்கு மட்டும் கொஞ்சம் வரும். அது ஒரு 300 எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணிக்குவோம்.
அவ்வளோதான்.
அது வேற எந்த வண்டிக்குமே வேற பெரிய இஷ்யூவே வராது.
சரி ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. நான் வந்து கேட்ட இடத்துல எல்லாம் 3500 4000க்குள்ள இருக்குது. நீங்கள் 10,000 நீங்கன்னா எப்படி இருக்கு?
இருக்கு. ஆமா, இல்ல என்ட்ரி லெவல் எங்கிட்ட 3000 ரூபாய் இருக்கு.
இருக்கு
ஆனா யாருக்கு கொடுப்போம்னு கேட்டா, இப்ப டீ போர்டு வண்டி வச்சிருப்பாங்க, தம்பி எனக்கு வேற யூஸே இல்ல, லோக்கல் தான் ஓட்டுற, மேப் யூஸ் இல்ல, ஆனா வண்டி ஓரம் எடுத்து படம் பார்க்கணும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எங்கிட்ட 3000 ரூபாய்க்கு இருக்கு.
இருக்கு.
செட்டு மட்டும் 3000 ரூபாய்க்கு கொடுத்துருவோம்.
Okay okay okay, super super super. Okay,
ஆனா ரெஃபர் கிடையாது. ஏன்னா இங்க வந்து பிராண்டட் வச்சு நான் 3000 கொடுத்தா நல்லா இருக்காது.
நல்லா இருக்கு.
கேட்கறவங்களுக்கு இல்லைங்கிறத நானும் கொடுப்பேன்.
ஓகே,
இல்ல ஒரு 3000 ரூபாய் ஒரு 1000 ரூபாய் 1500 சேர்த்தி போற மாதிரி நம்ம என்ட்ரி லெவல் ப்ராடக்ட்லாம் நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
அதை நான் இதை காமிக்கிறோம்னா பிராண்டட்லயே கொண்டு போயிடுவோம் மோஸ்ட்லி.
ஆனால் நீங்கள் பிராண்டடை மட்டும்
ஆமா, ஏன்னா நம்மளுக்கு அதுதான் லைஃப். ஒரு ப்ராடக்ட் நீங்க நம்ம தேடி வந்திருக்கீங்க அப்படின்னா உங்க வண்டி ஒரு இடத்துல பண்ணும்போது ஒரு இம்பார்ட்டன்ட்.
கண்டிப்பாக.
அதனால நம்ம அந்த மாதிரி தான் வச்சிருக்கோம். எல்லா கஸ்டமருக்கும் அந்த மாதிரி தான்
ஏன்னா ப்ரோ, இப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நான் என்ன யோசிக்கிறேன்னா, நீங்கள் ஒரு நார்மல் கொடுக்கறதுக்கு ஒரு பிராண்டட் கொடுத்தீங்கன்னா அவங்க திருப்பி உங்களை நேக்கி இஷ்யூன்னு வர மாட்டாங்க.
லைஃப். கண்டிப்பா அந்த மாதிரி தான். ஏன்னா இப்போ நம்ம நீங்களே சொன்னீங்க ஒரு 2 இயர்ஸ் பேக் ஆயிடுச்சுன்னு.
ஓகே,
நம்மளுக்கு இன்னி கடை ரன் ஆகுதுன்னா அந்த ஜாயின் பை ஜாயின் கஸ்டமர்ஸ் தான், ரெஃபர்ல தான் கடை ரன் ஆயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக. ஓகேண்ணா.
அதனால பிராண்டட்லேயே மோஸ்ட்லி காமிச்சிடறேன்.
ஓகே, நமக்கு
நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாடல்.
இதை எடுத்து வச்சிருக்கீங்களே இப்போ எனக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கலாம். ஆனால் லைசன்ஸ்டு வெர்ஷன் இப்போ நம்மள்ட்ட தான் புது பீஸ் இந்த மாதிரி தான் ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ஓகே. ஓ, ஏன் லைசன்ஸ் வெர்ஷன் இதுக்கு மேலே இல்லைங்களா அது?
இது வந்து தேர்ட் பார்ட்டி ஆப்ல தான் கார்பிளே ஆண்ட்ராய்டெலாம் கனெக்ட் பண்ண முடியும்.
ஓகே
இப்போ வந்து ஜென்ரலாக அந்த இதுல இருந்து பே பண்ணி இவங்களே வாங்கியிருப்பாங்க.
ஓகே.
டேரக்டா ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்பிளே தனி ஆப்ஷன் இருக்கும்.
ஆஹா,
அதுலயே கனெக்ட் பண்ண முடியும். லேகிங் இஷ்யூ இருக்காது. இமீடியட் ரெஸ்பான்ஸ் இருக்கும் அதில் கனெக்டிவிட்டி.
4GB 64ங்களா?
4G இப்போ ஜென்யூன் 4GB, 4GB நிறைய இருக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவல் 4GB இருக்கும்.
Okay
அதில் 3000 ரூபாய் 3500 இருக்கு.
okay
ஆனால் அது வந்து ப்ராப்பர் கிடையாது. இதெல்லாம் ப்ராப்பராக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்ளே ஆண்ட்ராய்டு ஆட்டோவும் இருக்கும்.
4GB.
இதில் மோஸ்ட்லி ஆண்ட்ராய்டு கார்ப்ளே வந்து ஒயர்லெஸ்லேயே பேர் ஆயிரும்.
Okay
Android auto ஒரு சில வண்டிக்கு மோஸ்ட்லி, ஏன்னா அது ஃபோனை பொறுத்து, அவங்க ஃபோன் டிசைட் பண்ணுறதை பொறுத்து.
okay
spec இருக்கக்கூடிய சிஸ்டம் பிராண்டடாக இருக்கணும், லேகிங் இஷ்யூ இருக்கக்கூடாது, ஆடியோ அவுட்புட் வேற மாதிரி இருக்கணும். அந்த பயனியர் ஈக்குவலாக இருக்கணும்னா இந்த மாதிரி பெஸ்ட் ஆப்ஷன் மோக்கோ.
Moco.
ஏன்னா இந்தியாவிலே இதான் நம்பர் 1 பிராண்ட்.
Okay super.
இப்போதைக்கு நீங்க ஆடியோ எங்க வேணா இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் சொல்றேன் இல்ல, மோஸ்ட்லி எல்லா கடையிலுமே தெரியும்.
சரிங்க.
இதான் இருக்குது ஒன் ஆஃப் the best. அதுல நியூ ப்ராடக்ட் நம்ம வண்டிக்கு போடுறோம்.
இப்போ இது வந்து யாருக்கு இப்போ தான் வந்திருக்கு கரெக்டுங்களா?
நீங்க ரிசல்ட் பார்த்து சொல்லலாம்.
லைசன்ஸ்டு வந்திருக்கு.
லைசன்ஸ் வெர்ஷன் இப்போதான். நீங்க அந்த போட்டோ பாக்ஸ் யார்ட்டே நீங்க என்கொயரி பண்ணாலே தெரியும்.
ஓகே ஓகே. ஸோ ஓகே ப்ரோ, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ இது வந்து எவ்வளோ கொடுக்குறீங்க?
இதுல ஆனா இது ஜென்ரலான பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 38,500 அந்த ரேஞ்ச் வரும்.
ஓகே.
ஓவரால் கிட்டு இதுதான் 360.
இதை மேலே எடுத்து வைக்கிறீங்க இதோ.
இதுல கிட்ட தனியா கொடுத்துருவோம். இன்பில்டா வர கேமரா இல்ல, தனியா தனியா கிட்டு கொடுத்துருவோம்.
ஓகே. இப்போ இது ரெண்டு சேர்த்து சொல்ல போகிறீங்களா?
ரெண்டு சேர்த்தி தான். இது கூட என்ன பண்ணணும், ப்ராப்பர் கேலிபிரேஷனுக்கு 2500 லேபர் ஆகும்.
ஆமாம்.
அந்த கேலிபிரேஷன் லேபர் 360ஓட கம்ப்ளீட் லேபர் வந்து பாத்தீங்கன்னா 4000 அந்த ரேஞ்ச் ஆகும்.
சரி
இதெல்லாம் இன்க்ளூடிங் வண்டிக்கான ஃப்ரேம். மோஸ்ட்லி 95% வெஹிக்கிள் வண்டிக்கான frame, wiring harness, mostly of wiring harness எல்லா வண்டிக்குமே பேர் கொடுத்துருவோம்.
சரிங்க.
அந்த ஒயரிங் ஹார்னஸ் 38,500 39 ரூபா வரும்.
சரி, நான் கேட்குறேன் ப்ரோ, ஒரு 36.
33,500 கொடுத்துட்டு இருக்கு.
ஓ
இப்போ காம்போ ஆஃபரா நிறைய கிரேட் வச்சிருக்கோம். இது 33,000 வரைக்கும் நானே கொடுத்தது இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் நானே இப்பதான் கொடுக்குறேன்.
ஏன் கேட்டேன்னா இது நான் வந்தோடனே சும்மா செக் பண்ணேன். இந்தாங்க எம்ஆர்பி பார்த்துக்கோங்க, 13,999, 39,000 ப்ரோ.
இதுலயும் போய் பாத்துக்கோங்க.
இதுவே 50,000 வந்துருச்சு ப்ரோ.
இது 50,000 ரூபா. அது போக லேபர் கேலிபிரேஷன் பேனல் சேர்த்து ஒரு 7,000 8,000 மேல வந்துடும்.
ஆமாம்.
ஓவரால சேர்த்து எனக்கு டிஸ்கவுண்ட் பிரைஸ் நான் எப்படி எடுத்திருக்கேன்னா, தனியாக எடுத்து என்னால கொடுக்க முடியாது. ஓவர் குவான்டிட்டி எடுத்து நம்ம கம்பெனியில் கொஞ்சம் பார்கெயின் பண்ணி பேசி அந்த ரீசனபிள் பிரைசிங்ல கொடுத்துட்டு இருக்கு. இதுக்கு அடுத்த மாடல் இருக்கு. இதுல லோ மாடல் இருக்கு.
ஓ
360னா இந்த பட்ஜெட்ல உங்களுக்கு பிரீமியம். ஏன்னா நீங்களே ஒரு நல்ல ஹர்மன் சிஸ்டம் வச்சிருக்கீங்க, அது கம்ப்ளைண்டா இருக்கு.
ஓகே,
அதனால ஒரு பெட்டர் ஆப்ஷனுக்காக இந்த மாதிரி காமிக்கிறேன்.
சூப்பர்.
என்ட்ரி லெவல் ப்ராடக்ட் நம்மள்ட்ட இருக்கு. பிராண்டட் போனீங்க அப்படின்னா இந்த மாடல் வந்து பெஸ்ட் ஆப்ஷன்.
இப்போ என் காருக்கு இதை போட்டுக்கலாம் கரெக்டுங்களா?
உங்க ஆருக்கு இது போட்டீங்கன்னா அடிப்பொலியா இருக்கும் உங்களுக்கு.
சரி ஓகே ப்ரோ. 33 எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அது என்ன ப்ரோ?
33,500 கொடுத்துறேன். எல்லா கஸ்டமருக்கு அதே தான் கொடுத்துட்டு இருக்கேன். என்னுடைய பிரைஸ் இருக்கிற வரைக்கும் கம்பல்சரி கொடுத்துட்டே இருப்பேன் எப்பவுமே.
33,500க்கு. ஓகே, எனக்கு இது மட்டும் வேணும்னா ப்ரோ?
இது மட்டும் என்னன்னா ஒரு சில செட்டு வந்து லோடு இருக்கு. இந்த செட்டோட கிளாரிட்டிக்கு இது வந்து 2K ரெசல்யூஷனோட வரும் உங்களுக்கு.
ஓ 2Kவா?
இந்த ஆமா 2K வரும்.
okay.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் இருக்கும்.
ம்
நார்மலா இந்த பிரீமியம் கேமரா தூக்கி பேசிக் செட்ல போட கிளாரிட்டி இருக்காது.
ஓகே.
அதனால நம்ம வந்து மோஸ்ட்லி அந்த மாதிரி தனி ஆப்ஷன் செட்டோட ஒரு 15,000 கொடுத்துட்டு இருக்கு.
360ஓடையா?
ஃபிட்டிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
பேசிக் என்ட்ரி லெவல் கஸ்டமருக்கு அது பிரீமியமா கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ரெஃபர் பண்ணி கொடுத்துறோம்.
சூப்பர். ஸோ 33,500 ரூபாய்க்கு யாராவது மோக்கோ போடுறதா இருந்தால் இதை போட்டுக்கலாம். ஓகே ப்ரோ, எனக்கு இது இருக்கட்டும் ப்ரோ. எனக்கு இதில் இருக்கிற மாடல்ஸ் எல்லாம் ஒன்று கொஞ்சம் காட்டுங்களேன்.
ஓ காட்டுறேன் பாருங்க. இப்போ இதுக்கு அடுத்த மாடல் அப்படி மேல வச்சிருக்கேன் பாருங்க. எடுங்க.
என்ன ப்ரோ டைமண்டோட சைப் இதில் வந்திருக்கு?
டைமண்ட்னா இப்போ நிறைய பேர் டைமண்ட் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், அதான் மோக்கோல டைமண்டா?
டைமண்டா உண்மையான டைமண்டா இதுதான். டைமண்டோட வேற லெவல் பீஸே இதுதான். இது என்னன்னா இருக்கிறதுலே இந்தியாலே நம்ம நீங்க சும்மா அனலைஸ் பண்ணீங்கன்னா தெரியும், சாட் ஜிபிடி இருக்க சிஸ்டம் இது ஒன்று தான்.
ஓகே, சாட் ஜிபிடியோடையா?
சாட் ஜிபிடியோட இன்பில்டா வரும் உங்களுக்கு சாட் ஜிபிடி.
ஓகே
இதுல வந்து பாத்தீங்கன்னா 11.5 இன்ச் வரும். மோஸ்ட்லி இந்த நாப் வந்து எல்லா மாடலையும் கம்ப்ளைண்ட் வரும்.
ஓகே
ஆனா மோக்கோல இன்ன வரைக்கும் எங்களுக்கு வந்ததே இல்லை. நாப் மோஸ்ட்லி வருது எல்லா மாடலையும், மோக்கோல இன்ன வரைக்கும் வரல.
ப்ரோ, பிராண்ட்ல எப்படி இங்கே பாருங்க.
பிராண்டட் சிஸ்டம். இதோட எம்ஆர்பி கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதோட கொஞ்சம் ஹையா இருக்கும்.
ஓகே,
இது வந்து பாத்தீங்கன்னா இது எம்ஆர்பி நீங்க டிஸ்கவுண்ட் எதிர்பார்க்க முடியாத பிரைஸ் தான்.
59,000மா இதுவே?
ஆமா, இதுல ஒரு 14,000 அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கேமரா லேபர்ல ஒரு 10,000 ரூபா.
கிட்டத்தட்ட 70 ரூபா வந்துருச்சு.
இதோட மோஸ்ட்லி 70,000 மேல வரும். நம்ம இன்க்ளூடிங்கா கூட இதுல இருந்து ஒரு 2,000 ரூபா சேர்த்து கொடுக்க போறோம்.
70,000 மேலே
வெறும் 35,500 தான் கொடுத்துட்டு இருக்கோம். இன்க்ளூடிங் ஃபிட்டிங் ஆல் கார்ஸ்க்கு என்ன கார் கொண்டாலும் மாட்டிக்கலாம்.
ப்ரோ. எனக்கு இல்லை, நான் வந்து மோக்கோ அப்படின்னா இப்படி தான் வச்சுருந்தேன்.
ஒயரிங் ஹார்னஸ் எல்லாமே சூட் ஆயிரும்.
ஐயோ, அதை எப்படா போடுறது,
ஆமா, அப்படித்தான் அது. நம்ம கொஞ்சம் பிரைசிங் டிராப் பண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சிருக்கோம், வேற இல்லை
வேற லெவல். அப்போல்லாம் Coimbatore ல எனக்கு தெரிஞ்சு நான் ஓப்பனாக சொல்கிறேன் ப்ரோ, பொய்யெல்லாம் சொல்ல உங்களுக்காக வீடியோக்காகவும் பேசலை.
நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல கண்டிப்பா தெரியும்.
எல்லா இடத்துலையும் விசாரித்தேன். 35 38 கன்ஃபார்ம் வந்துட்டு இருக்கு.
இல்ல நானே அதை நீங்க எங்கிட்டயே அந்த வீடியோக்கு முன்னாடி விஷயம் நானே அதான் சொல்லுவேன், கொடுக்க மாட்டேன்.
35ங்கிறது ப்ராடக்ட். ஓ ஓ சரி,
எங்கிட்டயே அவ்வளோதான் ரேட்டு. இப்போ என்ன பண்ணாலும் நாங்கள் ஒரு ஓவர் குவான்டிட்டி எடுத்து ட்ராப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
அது உங்களுக்கும் இல்லை, நம்ம கஸ்டமர் உங்க சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்குமே அதே மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
யா
அதாவது இந்த நார்மல் 360 வந்து பார்த்தீங்கன்னா 33,500,
ஆமா, இது வந்து 35,500 premium knob model, including calibration.
knob model 35,500.
லேபரோட calibration சும்மா நார்மலா பண்றதுல மேட் போட்டு ப்ராப்பரா அதுக்கு ஒரு 45 மினிட்ஸ் ஆகும்.
ஓகே.
ப்ராப்பர் கேலிபிரேஷன் போட்டு கிளாரிட்டியோட கொடுத்துருவோம். அதுல ஒன்று ரெண்டு டைம் உங்களுக்கு வந்து செட்டிங்ஸ்லாம் குழந்தைங்க தான் மாத்திட்டாங்க, கேலிபிரேஷன் கட் ஆயிடுச்சுன்னா அதையும் நான் ஒரு ரெண்டு மூணு டைம் ஃப்ரீயா பண்ணி கொடுப்பேன். ஒரு டைம் கேலிபிரேஷன் 2500 லேபர் வாங்குவாங்க.
ஓ, 2,500 ரூபா.
ஒரு சில கஸ்டமர்லாம் நம்ம நிறைய டைம் பண்ணி 2-3 டைம் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருக்கோம் calibration.
Okay okay okay
service support நம்ம எப்பவுமே ப்ராடக்ட் விற்கிறதோட நம்ம சர்வீஸ் முடிஞ்சிடாது. சர்வீஸ் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும்.
okay, super bro.
field work பண்ணி தான் நின்று இருக்கோம். ஒரு 14 இயர்ஸ்க்கு மேல ஆச்சு.
கண்டிப்பாக
அதனால என்ன ஒரு டவுட்ஸ் அப்படின்னாலும் நம்ம கிளியர் பண்ணி கொடுக்குறதுக்கான சப்போர்ட் பண்ணுவோம் கண்டிப்பா.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஷிஃப்ட்டுக்கு கூட உங்ககிட்ட தான் வந்து இது பண்ணியிருந்தேன்.
கண்டிப்பா.
இப்போ வந்து இதுக்கு வந்திருக்கோம்.
ஆமா,
இது இல்லாமல் மோக்கோ இல்லாமல் வேற என்னென்ன வச்சிருக்கோம் காமிங்களேன்.
மோக்கல் நிறைய மாடல். இப்போ 316 போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி யாங்கர்ஸ் இருக்கு. இப்போ ஒரு பட்ஜெட்டட் கேட்கறாங்க, பட்ஜெட்டட் செக்மெண்ட் கேட்கறாங்கன்னா யாங்கர்ஸ்ங்கிற பிராண்டு நல்லா இருக்கு.
யாங்கர்ஸ். ஓகே.
கிளாரிட்டி வைஸ்ல எனக்கு பட்ஜெட்டட் செக்மெண்ட்ல நல்லா இருக்கும். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 12 வரும்.
ஓ,
இன்க்ளூடிங் 360ஓட பேனல் சாக்கெட் எல்லா ஆல் கார்ஸ் 95% வெஹிக்கிளுக்கு வெறும் 23,000 ஃபிட்டிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம்.
23
இதுல நீங்க ஒரு ஃபிட்டிங் லேபர்ல மைனஸ் கன் பண்ணீங்கன்னா ஒரு 13,000 சிஸ்டமோட காஸ்ட் வருது.
ப்ரோ.
13,000 360ஓட யாரும் கொடுக்கறது இல்ல.
ஏன் ப்ரோ நீங்கள் இந்த இதில் 4 GB ஒன்று வச்சு இதான் இது வந்து 23,000 ரூபாய் எனக்கு சொன்னாங்க ப்ரோ.
இது வந்து 2 GB இருக்கு. இப்பவே எனக்கு காலையில ஒரு கஸ்டமர் என்கொயரி பண்ணி தான் கூப்பிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கோட் கொடுத்துருக்கோம்.
சரிங்க, ஓகே.
அதனால வெளியே நீங்க பிரைசிங் விசாரிச்சுட்டு நம்மள்ட்ட வரலாம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா X3க்கு அப்புறம் X5 model.
23. ஓ, அடுத்ததா X3க்கு அப்புறமா?
ஆமா, இது X3க்கு அப்புறம் X5 model. இது அதே மாதிரி licence version 4 GB.
Okay, licensed version. Okay okay
ஆமா, இது மாதிரி ஃபுல் ஸ்டாக் நம்மளும் வச்சிருக்கோம். நீங்க எத்தனை பீஸ் கேட்டாலும் நம்மள்ட்ட இருக்கு. கொரியர் ஃபெசிலிட்டி இருக்கு.
okay,
fitting வேண்டாம், ஆல்ரெடி செட் போட்டேன், இதை போடணும் விரும்புறவங்களுக்கு செட்டோட காஸ்ட் நம்ம கொடுத்ததுல இருந்து ஒரு 500 மறுபடியும் மைனஸ் பண்ணி, ஏன்னா அவங்க ரிஸ்க் எடுத்தா வாங்குறாங்க வெளியூர்ல இருந்து, அதுல ஒரு 500 எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கொடுத்து அந்த லேபர்லாம் மைனஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் 500 கொடுத்து நம்ம கொடுத்துடலாம்.
சரி,
இதுல
ஓகே.
ஓகே, இப்போ எனக்கு இந்த இன்ஃபோடைன்மெண்ட்லாம் ஓகே ப்ரோ. இந்த இப்போ இது வந்து எனக்கு தெரிஞ்சு 23,000 சொன்னீங்க, 10,000த்துல ஒன்று இருக்கு, நீங்கள் அதை காட்ட முடியுமா?
இருக்கு.
அது
ஆனா இது என்னன்னா அது நம்ம இங்க ப்ரொமோஷனுக்காக வைக்கல, எங்கிட்ட இருக்கு, இல்லாம கிடையாது, எங்கிட்ட சாலிடா இருக்கு.
வேண்டாம். ஓகே, கேட்குறவங்க கொடுக்கலாம்,
கேட்கறவங்க கொடுப்பேன். நீங்க 360 கேமரா செட்டு வாங்கினா 10,000 கையில கொடுத்துட்டுருவேன். ஃபிட்டிங்கோட பண்ணணும்னா 15,000 கொடுத்து, ஏன்னா பேனல் ஆட் பண்ணும், 360 கேலிபிரேஷன் எல்லாமே சேர்த்து ஆட் பண்ணும். 15,000 ஃபிட்டிங்கோட பண்ணி கொடுத்துறேன். ஆனா அது ரெஃபர் கிடையாது, உங்களுக்கு தேவைன்னா நான் மாட்டி கொடுத்துறேன், என்னால முடியும், மாட்டி கொடுக்க முடியும்.
பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, முடியும். ஓகே ஓகே
இங்க ரெஃபர்ல கிடையாது. ஏன்னா அது போட்ட என் நாளை மீனும் நின்றுப்பாங்க. ஒரு 2 வருஷம் கழிச்சு அவங்க 15,000 பெரிய அமௌண்ட் தான் வந்து ஏங்க உங்களுக்கு தான் போட்டேன்னு சொன்னா என் பேர் கெட்டு போயிடும். அதனால பிராண்டட் செக்மெண்ட் தான் மோஸ்ட்லி ப்ரொமோட் பண்றோம்.
ஓகே
நீங்க அன்பிராண்டட் கேட்கற கஸ்டமருக்கு இல்லைன்னு சொல்லாம நான் பண்ணி கொடுக்குறேன்.
பண்ணி ஓகே ப்ரோ.
சரிங்க.
இப்போ நான் வந்த உடனே பார்த்தேன், என்ன மோக்கோவோட பெரிய ஆத்தரைஸ்டு இது நினைக்கிறேன் நீங்கள்.
நம்ம
ஏன்னா லைட்டில் கூட மோக்கோ வச்சுருந்தீங்க பார்த்தேன்.
இருக்கு இங்க ஒரு ஃபுல் ஸ்டாக். இந்த 240 வாட்ஸ்ல வெளியே வந்து 12,500 கொடுப்பாங்க. நீங்க இந்த சென்னையில வெளியே செக் பண்ணீங்கன்னா தெரியும்.
ஆமாம், ஓகே,
நேற்று நைட் ஒரு கஸ்டமர் செக் பண்ணாங்க, 12,500 கூப்பிட்டாங்க.
சரிங்க.
ஃபிளாட்டா வந்து பாத்தீங்கன்னா இப்போ 8,500 கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆ,
நம்ம வீடியோல 8,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். யாரு நான் ஆல்ரெடி ஒரு 4-5 வீடியோ போட்டோம்.
என்ன என்ன 240 வாட்ஸா?
240 வாட்ஸ் வெறும் 8,000 ரூபாய்க்கு 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்குறேன்.
ஓ, வேற லெவல் ப்ரோ.
அதுல H4 segment இல்லாட்டி ஒரு 200 இன்னும் கம்மியா கொடுக்குறேன். இது நான் பிரைஸ் உடச்சிட்டேன் சொல்ல போனா எனக்கு ஆமா 17,000 எனக்கே ரேட் ஜாஸ்தியா இந்த டைம் வந்திருக்கு.
ஓகே, இல்லை ப்ரோ, இதெல்லாம் ரேட் அதிகமாக எனக்கே தெரியும் ப்ரோ.
நான் இருந்தாலும் ஒரு சரி நம்ம ரொம்ப நாள் ஆச்சு கம்பேக் கொடுத்து, அதனால நம்ம வீடியோக்கு உடைக்கிறேன்.
ஓகே ஓகே,
500 எக்ஸ்ட்ரா அதில் உடைச்சிட்டேன். ஒரு அதர் மாடலுக்கு ஒரு 200 இன்னும் எக்ஸ்ட்ரா கம்மி பண்ணி கொடுக்குறேன். வித் ஃபிட்டிங்கோட ஃபிட்டிங்கே 250 ருபீஸ் வரும்.
என்ன பண்ணி கொடுக்க முடியும்? ஓகே
அது நான் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேன் ஆல் கார்ஸ்க்கு.
ஓகே, இதில் ஓகே ப்ரோ. இன்னொன்று பார்த்தேன் மோக்கோல, இங்கே பாருங்க, அண்டர் சீட்டு.
மோக்கோல அண்டர் சீட்ஸ் இருக்கு. இது அண்டர் சீட் வச்சிருக்கோம்.
சரி, ஓ, இது அதுலேயும் வச்சிருக்கீங்களா?
மேல வந்து பாத்தீங்கன்னா டபுள் சப்வூஃபர் வச்சிருக்கோம். ஆமா, நம்ம மோக்கோன்னு கிடையாது, எல்லாத்துலயும் அதாவது எது யூனிக் ப்ராடக்ட்.
ஓகே
மோக்கோல பாத்தீங்கன்னா ஒரு 40 ப்ராடக்ட் இருக்கு. அது எது R&D பண்ணி எது கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும், பிரைசிங் நல்லா இருக்கும், அது மட்டும் தான் வச்சிருப்போம்.
ஓகே, அதை மட்டும் தான் வச்சுருக்கீங்க.
மோக்கோல டேம்பிங் அதெல்லாம் நிறைய இருக்கு, பிரைசிங் ஹையா இருக்கும். அதுல எது கன்வீனியன்ட்டா இருக்குமோ அதை மட்டும் தான் சேல் பண்றோம். அதுக்கு தகுந்த மாதிரி இது ஒரு சைடு, இந்த சைடு, இந்த சைடு ரெண்டு சப்வூஃபர் வரும்.
சூப்பர் சூப்பர், அந்த மாதிரி தான் வச்சுருக்கோம்.
பவர்ஃபுல் சப்வூஃபர் அது.
ஓகே,
நார்மலா ஸ்பேசியஸா வேணும், ஆனா வேற லெவல் ரிசல்ட் இருக்கணும்னா தாராளமா போகலாம்.
இது எவ்வளோ கொடுக்குறீங்க? இது
நான் இதெல்லாம் வெளியே 18,500 19 கொடுத்துருக்கோம். ஃபிட்டிங்கோட நம்ம 16 குள்ள முடிச்சு கொடுத்துடலாம்.
16க்குள்ள.
அது ஒரு சில வண்டிக்கு ஒயரிங் சார்ஜ் கம்மினா அதுலயும் கம்மி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 12,500 கொடுத்துட்டு இருக்குது.
இதுங்க
இப்போ ஃபிளாட்டா 11,500 கொடுத்துருக்கோம், இன்க்ளூடிங் ஃபிட்டிங்.
ஓகே, 11,500 ஃபீட் அப்படியா?
நான் ஃபிட்டிங் ஏன் சொல்றேன் அப்படின்னா நம்ம வந்து ப்ரொஃபஷனல் ஃபிட்டர் வச்சு இங்க பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay
நார்மலா வெளியே ஒரு 500 600 எல்லாமே மாட்டுவாங்க. இன்னைக்கு மாட்டினாங்க, நாளைக்கு அதே வண்டிக்கு வேற ஆள் மாட்டுவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே ப்ரொஃபஷனல் ஃபிட்டர்ஸ் வந்து பண்ணி வச்சிருக்கோம்.
okay
seat cover ஆகட்டும், மேட் ஆகட்டும், ஃபிலிம் எல்லாத்துக்கும் அதுக்கு இங்கே ஆள் இருக்காங்க. நம்ம எப்படி வேலை பழகணுமோ அதே மாதிரி வேலை பழகணும் தான் வந்து ஃபிட்டர்ஸா வச்சிருக்கோம். ஏன்னா வந்து நாளை மணி ஒரு இஷ்யூ அப்படின்னா அவங்களே கஸ்டமர் ஹேண்டில் பண்ணிடுவாங்க. இந்த சின்ன சின்ன issue அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க.
okay okay
அந்த மாதிரி ஃபிட்டர்ஸ் தான் மோஸ்ட்லி எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
okay,
complaint இருந்துச்சுன்னா நம்மள்ட்டே ரெண்டாவது வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் 1 இயர் வாரண்டி முடிஞ்சுன்னா வெளியே ஒண்ணுமே பண்ண முடியாது.
பண்ணிக்கலாம்,
என்ன முன்னாடி சர்வீஸ் நான் அட்டன் பண்ணி கொடுப்போம் 1 இயருக்கு அப்புறம்.
பண்ணி கொடுக்க முடியும். ஓகே,
ஏன்னா அந்த ரிஸ்க் நம்ம எடுக்கிறோம். ஏன்னா நம்ம ஓன் கஸ்டமர்ஸ்ங்கிறனால பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஏன்னா ஒரு ஃபோன் வாங்குற காஸ்ட்டுக்கு வாங்கும் போது கண்டிப்பாக அந்த விஷயம் எதிர்பார்ப்பாங்க.
ஆமா, ஏன்னா இப்போ 15,000 இல்லை ஒரு வருஷம் முடிஞ்சு உங்களை அனுப்பிச்சு விட்டா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அவங்களுக்கு என்ன கேர்ஃபுல்லாக என்ன எடுக்குமோ நான் கேர் எடுத்து பண்ணி கொடுத்துட்டு இருப்பேன் கண்டிப்பா.
ஓகே ஓகே, சூப்பர் ப்ரோ.
இது நான் இப்போ காமிச்சு ரிவ்யூ பண்ணது போக செட்டில் 25-30 பிராண்ட் நம்ம டீல் பண்றோம், வெரைட்டி டீல் பண்றோம்.
அப்படி
எல்லாமே வீடியோல கவர் பண்ண முடியாது. அதுல ஒவ்வொரு ப்ராடக்ட் ஹைலைட்டா மட்டும் நான் போப்போம் அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படி காமிக்கிறேன்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். இப்போ முக்கியமான விஷயம் உங்களோட ஸ்பெஷல் என்னென்னா, இப்போ தான் வெளியே பார்த்தா சீட்ஸ். ஸோ இங்கே பாருங்க.
கண்டிப்பா தான் இங்க வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும்.
Okay super.
customised சீட்டு, மெயினாக சீட்டுன்னு சொல்றத விட சீட் கவர் எல்லாருமே சொல்லுவாங்க.
Okay
இதெல்லாம் இந்த லம்பர் சப்போர்ட்லாம் வைக்கிற சீட்டே வந்து மேனுஃபேக்சரிங் மாதிரி பண்ணுவோம்.
okay,
சீட்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பல்கா இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த உட்கார முடியாது அவங்களுக்குலாம் இது பண்ற மாதிரி நல்லா விங்ஸ் எல்லாம் நல்லா விரிச்சு டை சப்போர்ட் நல்லா விரிச்சு பண்றது. இது காமனா எல்லாம் யூனிவர்சலா எல்லாமே பக்கெட் சீட் மாதிரி யூஸ் பண்றது, இனோவா கிறிஸ்டா சீட் மாதிரி யூஸ் பண்றது.
ஓகே.
இது ரொம்ப டாலா இருக்கு உங்களுக்கு டை நல்லா வெளிய இழுத்து, ஷோல்டருக்கு அதே மாதிரி வெளிய இழுத்து பண்றது.
ஓ, அப்படியெல்லாம் வச்சுருக்கீங்களா?
இது வந்து இந்த மாடல் மட்டும் கிடையாது, ஒரு அஞ்சாறு மாடல் இடம் அவ்வளவுதான் இருக்கு, அதனால காமிக்கிறேன். வெரைட்டி ஆஃப் மாடல் நீங்க எனக்கு போட்டோ கொண்டு வந்தா ஒரு மெர்சிடிஸோட கொண்டு வந்து பண்ணணும்னா சால்டா நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
அதே மாதிரி பண்ண முடியும்.
அதே மாதிரி இதுல என்ன கான்செப்ட் மைனஸ் அப்படின்னா டைமிங் மட்டும் எனக்கு எக்ஸ்ட்ரா ஆகும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஓனா நம்ம ஹேண்ட்மேட்லேயே பண்றது.
ஆ, அவ்வளோதான். ஓகே,
டைமிங் ப்ராப்பரா கொடுத்தீங்கன்னா எனி வெஹிக்கிள்ஸ் பண்ண முடியும். நான் இதுல காமிச்சது போக நிறைய வெஹிக்கிள்ஸ் நம்ம பண்ணிருக்கோம். இதுல காமிக்க முடியல, வீடியோல காமிக்க முடியல.
சரிங்க.
இங்க விசிட் பண்ணும்போது அதோட போட்டோஸ் நம்ம கம்பல்சரி காமிச்சிருவோம், ஒவ்வொரு என்னென்ன வண்டிக்கு பண்ணோம் அப்படிங்கிறது.
ஓகே
அதே மாதிரி அப்போல்சரி செக்ஷனுக்கு நம்ம தனி important. Premium vehicle Audi, BM, Mercedes, லாஸ்ட்ல போர்ஷ் வெஹிக்கிள்லாம் ஒன்று பண்ணோம்.
okay okay bro.
ரூஃப்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொங்கிருச்சு, roof Liner, அதுக்கும் ரீஒர்க்லாம் நம்ம பண்ணுவோம்.
Okay,
அதே மாதிரி சீட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்போல்சரி நீங்க என்ன பிரீமியம் காரா இருந்தாலும் 6 ஏர் பேக் வெஹிக்கிள் சில வெளியே பண்ண மாட்டாங்க. அந்த ஏர் பேக் சீட் வெஹிக்கிளுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால அது ஒரு இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆடியோவும் நம்ம ப்ரொஃபஷனலாக பண்ணிட்டு இருக்கோம். அதனால எல்லாமே ஃபோக்கஸ்டு தான்.
ஓகே. ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே, அதாவது ஒரு கார்னு வந்துட்டா A to Z நம்ம கிட்ட பிராண்டட் மட்டும் கிடைக்கும்.
A to Z branded authorised warranty supported. Branded இப்போ Delhi யிலேருந்து சும்மா வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே
ஆத்தரைஸ்டு வாரண்டி சப்போர்ட்டோட கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே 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 ப்ரோ, இதெல்லாம் ஓகே ப்ரோ.
என்னோட கேர் ஆஃப்ல எடுத்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
பாட்டு கேட்கறதா கண்டிப்பாக ஸ்பீக்கர் வேணும், அதை பற்றி சொல்லுங்க ப்ரோ எனக்கு.
ஆமாம் தான் இங்கே ஸ்பீக்கர்ஸில் நம்ம ஒரு செலக்டட் மாடலாக ஒரு 5-6 மாடல்ஸ் சும்மா காட்டுறேன்.
சரிங்க.
ஆனால் ஃபுல் ஸ்டாக் வச்சிருக்கோம். ஒன்லி ஒவ்வொரு ஸ்பீக்கர்ஸ் இருக்கும். இந்த மோஸ்ட்லி இந்த ஏர்ட் ஸ்பீக்கர்ஸ்லாம் நீங்கள் வெளியே பார்க்க முடியாது.
ஓகே.
ஏர்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி பெரிய வெஹிக்கிள் தான். ரோல்ஸ் ராய்ஸ், ஆடி, ஃபாரின்ல இருக்க ஆடி, அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ், பென்ட்லி, இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் தான் ஹெட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க.
ஓ, அப்படியா?
இங்கே இந்தியாக்குள்ள மோஸ்ட்லி யாரும் கம்மி தான். ஹை அண்ட் ஆடியோ பண்ணுறவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதில் என்ட்ரி லெவல் ஸ்பீக்கர்ஸ் வச்சிருக்கோம். ஹை ரேஞ்ச் வேணா ஹை ரேஞ்ச் நம்மளால பண்ண முடியும்.
ஓகே
ஆனால் அதுக்குள்ள டைமிங் ப்ராசஸ் தான். என்ட்ரி லெவல்லே நான் உங்களுக்கு மோஸ்ட்லி ஆஃப் கொடுத்துருவேன். மோஸ்ட்லி இந்த 3 வே ஆடியோங்கிறதுல கொஞ்சம் ஃபெமிலர் ஆகிட்டு இருக்கு.
ஓகே,
இந்த 3 வே அந்த சைடில் போஸ்டிங்லாம் வைக்கிறது அது எதுக்காகனா கிளாரிட்டிக்காக பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அது 2 வே ஆடியோலேயே நான் ப்ராப்பராக அந்த உங்களுக்கு ப்ராசர் போட்டு டியூனிங் பண்ணுற மாதிரி ப்ராப்பர் ரிசல்ட் கொடுத்துருவோம். இல்லை பட்ஜெட்டில் எனக்கு அந்த டியூனிங் எல்லாம் வேண்டாம் அப்படின்னா அதுக்கு உண்டான மாதிரியும் கிளாரிட்டி ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி கஸ்டமரே என்ன சொல்லிட்டாங்க, இவ்வளோ கிளாரிட்டி வேணாங்கிற அளவுக்கு சொன்ன மாதிரி சிஸ்டம் நம்ம செட்டப்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
பண்ணி கொடுத்துருவோம். ஓ, அந்த அளவுக்கு பண்ண முடியும்.
பட்ஜெட்லேயும் பண்ணி கொடுப்போம். அதுக்கும் நம்ம இருக்கு.
Okay
ஆனால் நேரில் வந்தால் தான் அவங்களோட எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஏன்னா ஃபோனில் என்னென்ன டீட்டெயில்ஸ் தெரியாது. நேரில் வந்து இந்தந்த ப்ராடக்ட் இவ்வளோ ஆர்எம்எஸ், இதுக்கு இது சூட் ஆகுங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம்.
okay
varieties தான் மெயினாக. ஆனால் இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும் கிடையாது. இதில் வந்து இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பண்ண முடியாது.
okay
அதனால என்ன பண்ணியிருக்கேன்னா காம்போ வந்து ஒரு 10 காம்போ வச்சிருக்கேன்.
okay ஓகே.
ஒவ்வொன்றா தனித்தனியாக காமிச்சிடறேன். யாருக்காக கேட்டீங்கன்னா டீ போர்ட் கஸ்டமர்ல இருந்து ஒரு மிட் ரேஞ்ச் இப்போதான் புதுசாக கார் வாங்குறேன், எனக்கு வந்து பெருசாக இதை பற்றி தெரியாது அப்படின்னா ஃபுல் கேர் ஆஃப் நானே எடுத்து என்ன செட்டு போடணும், என்ன ஸ்பீக்கர்ஸ் போடணும், எந்த மாதிரி பேனல் போடணும், எந்த மாதிரி ஒயரிங்லாம் சும்மா நார்மலான ஒயரிங்ல பெட்டர் டீல் கம்பெனியான ஒயரிங், இந்த மாதிரி ஒயரிங் எதில் எல்லாமே நானே ஒரு ஆர்என்டி பண்ணி ஒரு பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, அதுவும் பார்க்கலாம் நம்ம.
பட்ஜெட்டுக்கு ஆமா, இப்போ புதுசாக வரவங்கள ஒரு ஏஜான பீப்புள் இருப்பாங்க, ரெக்கார்டிங்கோட வேணா அதுவும் காம்போக்குள்ளேயே முடிஞ்சிடும்.
ஓ,
அதுவும் நான் எல்லாமே ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படி கம்ப்ளீட்டாக காமிச்சிடறேன் உங்களுக்கு.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, ஸ்பீக்கர் இருக்கு, சப் இருக்கு, இன்ஃபர்மெண்ட் எல்லாமே இருக்கு.
கண்டிப்பா.
என்னால் ஹைவேல போகும்போது ரொம்ப கஷ்டப்படுறது எங்கன்னா லைட் இல்லை. ஏன்னா அவங்க 90 வாட்ஸோ 100 வாட்ஸோ தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் காரில்.
லைட்ல ஆமா, 55 வருஷம் தான் கொடுப்பாங்க.
55ஆ?
55 to 60 தான். அதுல ஹெட்லைட் சொல்யூஷன் இருக்கு, ஃபாக் லைட் சொல்யூஷன் நம்ம வச்சிருக்கோம்.
நம்ம என்ன வச்சிருக்கோம் இதில்?
இப்போ ஃபாக் லைட்டோட காமிக்கிறேன்.
என்ன ப்ரோ இவ்வளோ பெருசு இருக்கு? Okay
இதெல்லாம் ஆஸ்ரமோட ஹெட்லைட் ப்ரொஜெக்ட், ஹெட்லைட் பிரிச்சு வேலை செய்யக்கூடியது.
okay
இது அந்த மாதிரி ஹெட்லைட் ப்ரொஜெக்டர். இதெல்லாம் ஃபாக் லேம்ப் ப்ரொஜெக்டர்ஸ். இதெல்லாம் இல்ல இந்த மாதிரி கண் லைட் வேணும் அப்படின்னா சில பேருக்கு அந்த லைட் மாட்டுறது ஆக்வர்டா தெரியக்கூடாதும்பாங்க.
oh okay
இதையும் நம்ம டைம் எடுத்து ஒரு லைட்டுக்கு 6 லென்ஸ் வரும். இந்த மாதிரி ரெண்டு லைட் 12 லென்ஸ் வருது. உள்ள ஸ்பேசியஸை கேப் கவர் பண்ணி மாட்டி கொடுத்துறோம்.
ஓகே.
அப்படி இல்லைன்னா ஃபாக் ப்ரொஜெக்டர் வேணா fog projector with tri colour LED.
இது எல்லா வண்டிக்கும் போட்டுக்கலாமா ப்ரோ?
எல்லா வண்டிக்கும் மோஸ்ட்லியா பிராக்கெட்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. ஒரு சில வண்டிக்கெல்லாம் பிராக்கெட் தேவையில்லை, மாருதி வெஹிக்கிள்லாம் பிராக்கெட் தேவையில்லை.
ஓகே
ரவுண்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருவாங்க. பக்கத்துல ஒரு தார் ஒன்று மாட்டிருக்கேன், அதோட வீடியோ ஆன் பண்ணி காட்டுறேன்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா ஃபாக் ப்ரொஜெக்டர்.
ம்
இதுல வந்து எல்லாருமே ஒரு சிங்கிள் கலர் தான் வரும். நான் 3 கலர் வர மாதிரி கொடுத்தேன். எப்படின்னா ஹெவி ரெயின் வருது அப்படின்னா 3000 கெல்வின் ஆன் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ஒரு ஸ்டெப் ஆன் பண்ணீங்கன்னா பியூர் எல்லோவா இருக்கும். மிஸ்டேக் கிளியர் பண்றதுக்கு, அந்த இதை ரெயினை கிளியர் பண்றதுக்கு. இல்ல நீங்க ஊட்டி இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் போறீங்கன்னா ஃபாகை கிளியர் பண்றதுக்கு 4300 கெல்வின் அது ஃபாக் கிளியர் பண்ணும்.
ஓகே ஓகே.
ஹைவேஸ்ல போறீங்கன்னா வேற லெவல் பவர் இருக்கும். 110 watts minimum 250 meters coverage கிடைக்கும்.
250.
நல்ல வைட் ஆங்கிள் கிடைக்கும். இது இன்க்ளூடிங் ஃபிட்டிங் சார்ஜோட நம்ம ரொம்ப பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
6500 வந்து ட்ரை கலர் லீட் நம்மள்ட்ட இருக்கு.
6500லேருந்து இருக்கு.
6000 2 வருஷம் வாரண்டி. நீங்க ஃபாக் ப்ராஜெக்ட் நீங்க எங்க மார்க்கெட்ல எங்க சுத்துனீங்கனாலும் 6500 வரும் ப்ரொஜெக்டர்.
ஓகே.
ஆனா வாரண்டி வராது.
ஆ
ஏன்னா 6500 வாரண்டியோட ப்ரொஜெக்டர் மட்டும் வச்சிருக்கோம். ஃபிட்டிங் பண்ண பின்ன வரும் நான் சொல்லிக்கிறேன்.
ஓகே.
இந்த மாடல் வந்து ஃபிட்டிங்கோட 10,000 11,000 கொடுத்துருந்த மாடல் வெறும் 9,800 ஃபிட்டிங்கோட பண்ணி கொடுக்குறோம்.
ஃபிட்டிங் பண்ணி கொடுக்குறீங்க,
ஒரு சில வண்டிக்கு ஒரு 10,500 குள்ள வரும். ஏன்னா ஒயரிங் சார்ஜஸ் ஆர்னஸ் எல்லாம் மாறும். அதனால அதிகபட்சமா 10,500 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இன்க்ளூடிங் ஃபிட்டிங் சார்ஜஸோட பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபிட்டிங் எடுத்தாலே 900 வந்துரும். ஒயரிங் நல்லா ஹெவியா எடுத்தீங்கன்னா 750 ரூபா வந்துரும். இதுக்கு அந்த சுவிட்ச் இதெல்லாம் சேர்த்தீங்க ஓவரா அதுக்கே 2 ரூபா போயிடும்.
ஓகே.
இதெல்லாம் மைனஸ் பண்ணி அந்த சார்ஜஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப பெஸ்ட் பிரைஸ். வாரண்டி சப்போர்ட் நம்மள ஆத்தரைஸ்ட் வாரண்டி சப்போர்ட் தான்.
எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா ப்ரோ, நம்ம என்னெல்லாம் காதுல கேட்குறோமோ அதெல்லாம் இங்கே இல்லை, வேற மாதிரி இருக்கு.
ரீப்ளேஸ்மெண்ட் கண்டிப்பா. இப்போ
அதான் எனக்கு எனக்கு ஒரு என்னடா அது இப்படி கொடுக்குறாரு, எப்படி இவர் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
நம்ம என்னன்னா டைரக்ட் பர்ச்சேஸ் தான்.
எப்படி கொடுக்க முடியாது மட்டும் சொல்லிடுங்க.
இப்போ என்னன்னா நம்மளுக்கு ஒரு லாபம் கிடைக்குது அப்படின்னா ஒரு சின்ன மார்ஜின் எடுக்கிறோம், நிறைய பொருள் விற்கிறோம்.
ஆமாம். ஓகே
ஒரே இந்த பொருள் நான் 15,000 வித்தாலும் போகும்.
ஓகே ஓகே.
ஆனா 2 கஸ்டமர் விற்க முடியும் மாசம். இதே நான் இந்த பிரைஸ் கொடுத்தா மாசம் 20 பேர் போவாங்க. அந்த மார்ஜின் தான் எதிர்பார்க்கிறேன்.
ம் ம் ம்.
இங்க ஆல் மேன் பவர் வந்து ஜாஸ்தி, அவங்களுக்கான பிசினஸ் கொடுத்துட்டே இருக்கணும்.
ஓகே.
எல்லாம் கான்ட்ராக்ட் லேபர் பசங்க.
கண்டிப்பாக.
அதனால நம்ம அது ஒரு அனுசரிச்சு நம்மளுக்கு கடைக்கு தேவையான செட்டப் மாதிரி பண்ணி வச்சிருக்கோம்.
சூப்பர்
அதனால நம்மளுக்கு நிறைய எதிர்ப்பெல்லாம் இருக்கு, அதை தாண்டி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
super super super.
ரொம்ப பெஸ்ட் காஸ்ட்ல இருக்கு. நேர்ல விசிட் பண்ணுங்க, வாய் வார்த்தை நம்ப வேண்டாம்.
ஓகேண்ணா,
வெளி கடையும் கம்பேர் பண்ணிட்டு நம்ம வாங்க. பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம முன்ன பின்ன இருக்குது அனுசரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
நீங்க நேர்ல வாங்கினா தான் என்ன டீட்டெயில்ங்கிறது கம்ப்ளீட்டா தெரியும்.
ஓ, இது வந்து ஃபாக் லேம்ப்.
இது வந்து ஃபாக் லைட்டோட செக்மெண்ட்.
இது என்ன?
இது வந்து பாத்தீங்கன்னா ஹெச்ஐடி கிட். ஃபர்ஸ்ட் எல்லாம் ஹெச்ஐடி கிட் தான் ஃபேமஸ். இப்போ யாருமே போடுறது இல்ல.
ஓகே.
ஆனா இருந்தாலும் ஸ்டாக் வச்சிருக்கோம், வேணுங்கிறவங்களுக்கு போட்டு கொடுக்குறோம்.
கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்கும்.
ஆமா, இது வந்து ஆஸ்டம் ஜெர்மன் பிராண்டோட கம்ப்ளைண்ட் இருக்காது. மேபி அது ஒரு சில பேருக்குனாலும் அப்படி டிராப் பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
வேணும்னா அதையும் போட்டு கொடுப்போம். இப்போ ஃபாக் மோக்கோல ஃபாக் ப்ரொஜெக்ட் இருக்கு.
மோக்கோல லைட்டும் இருக்கா?
நான் இதெல்லாம் 500 மீட்டர்ஸ் இங்க அப் டு 500 மீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓ, பரவாயில்லையே.
250 மீட்டர்ஸ். இது வந்து பியூர் ஒயிட் டபுள் லென்ஸ் வரும்.
ஓகே.
அடிச்சிங்கன்னா வேற த்ரோ இருக்கும். ஆனா வந்து ஒயிட் மட்டும் தான் வரும்.
ஒயிட் மட்டும்.
ஹைவேஸ் பீப்புள், அதாவது லாங் டிராவல், இப்போ டிராவலிங் பண்ணிட்டே இருக்கவங்களுக்கு வேற லெவல் ரிசல்ட். இது போட்டு போன எல்லாமே ஜாயின் பைங் காஸ்ட். அவங்க சர்க்கிள் நிறைய வண்டி வந்திருக்கு.
ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் இந்த மாதிரி லைட்ஸ். இதுக்கு 2 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு. சர்வீஸ் தான் கொடுப்பாங்க, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
Warranty கொடுத்துருக்காங்க. Okay okay okay.
proper warranty கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இங்கெல்லாம் லைட் செக்மெண்ட் தான். மேலே ஆம்பியன் லைட்ஸ் இருக்கு. மேலே வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லைட்ஸ்ல ஹை அண்ட் ஆடியோ இருக்கு. இந்த ஃபாக் ப்ராஜெக்ட்லேயே இப்போ ஹை கிராஸ்ல மட்டுமா 2 இன்ச்சில் இருக்கு. இது 2 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவோம்.
2 years warranty.
இது ஹை அண்ட் ஆடியோ செக்மெண்ட் வச்சிருக்கோம்.
Okay
subwoofer speakers எல்லாமே வச்சிருக்கோம்.
okay
lighting ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க கேட்டீங்கன்னா அதில் பாருங்க, இதெல்லாம் வச்சிருக்கலாம். பேசிக் என்ட்ரி லெவல் ப்ராடக்ட். இதெல்லாம் மை டிவிஎஸ்ல 152 2 இயர்ஸ் வாரண்டியோட இருக்கு. வெறும் 4500 இன்க்ளூடிங் ஃபிட்டிங் சார்ஜஸோட கொடுத்துட்டு இருக்கோம்.
okay. 4500.
4500க்கு அன்பிராண்ட் எடுத்தீங்க அப்படின்னாலே ஒரு 150ல எடுத்தா 3000 3500 வரும். அதுக்கு பிராண்டட் ப்ராடக்ட் 152 ப்ராப்பராக ப்ரொடியூஸ் ஆகும்.
ஓகே,
அந்த மாதிரி லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4500. H4 இல்லாட்டி ஒரு 200 இன்னும் அதில் கம்மியாக கொடுக்குறோம்.
super.
இல்லை எனக்கு ஒரு மீடியமான பிராண்டில் ரொம்ப ஹை வாட்ஸ் வேணும்னா வெறும் 300 ஹை வாட்ஸ் 300 வாட்ஸ் வரும். வெறும் 4400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay, 300 வாட்ஸா? ஓகே,
18 மாதம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம்.
18 மந்த்ஸு, 1.75 வருஷம் கொடுத்துறீங்க.
18 மந்த்ஸ்.
ஓகே
இல்ல பட்ஜெட்டில் கொடுங்க அப்படின்னா 2490 ரூபாய்க்கு hyper drive 110 watts 1 year replacement வாரண்டியோட வரும். ஒரு பட்ஜெட்டாக கேட்குறவங்க இதுக்குள்ள போய்க்கலாம்.
ஓகே.
இல்ல நீங்க ஹெட்லைட்ல பார்த்தோம் இதெல்லாம் 2490 வரும் இன்க்ளூடிங் ஃபிட்டிங்கோட.
இதில் என்ன ப்ரைஸ் வருது? 2450.
ஆமா.
450. Okay
இல்ல உங்க ஃபாக் லேம்ப்ல ட்ரை கலர் காமிச்சு ஹெட்லைட்ல ஹெட்லைட்லேயே மட்டும் இருக்கு. ஃபாக் லேம்ப்ல வண்டிக்கு மாட்டவே முடியல அப்படி ஒரு சில வண்டிக்கு மாட்டவே முடியாது.
okay okay.
அந்த மாதிரி வண்டிக்கு tri colour LED 160 watts genuine watts. அதாவது சும்மா 300 வாட்ஸ் 400 வாட்ஸ் போட்டு ப்ரொடியூஸ் ஆகாம இல்ல, 160 ஜென்யூன் வாட்ஸாக ப்ரொடியூஸ் ஆகும். ட்ரை கலர் LED 3 kelvin கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி 1 year proper replacement warranty branded செக்மெண்ட்ல with ஃபிட்டிங்கோட 6500 கொடுத்துட்டு இருக்கோம்.
Super super.
எல்லாமே நம்ம சேனல்ல இப்போ கவர் பண்ணதான். மோஸ்ட்லி எல்லாமே அந்த டைம் வேற செக்மெண்ட் பிராண்டட்.
Already பேசினதான். ஆனால் ரேட்டெல்லாம் ரொம்ப, ஏன்னா எனக்கு என்னன்னா பட்ஜெட் போக போக வருஷங்கள் போக போக அதிகமாகும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, இப்போ கம்மியாயிட்டு காம்படிஷன் தானே, காம்படிஷன் தான்.
உங்களோட கம்மி ஆகிட்டு வருது.
நம்மளும் கொஞ்சம் இறங்கி தான் வேலை செஞ்சாகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாமே காம்படிஷன் ஆகணும்.
நான் எங்கே விழுந்தேன்னா மோக்கோல தாங்க, வாய்ப்பே கிடையாது சீரியஸாக அந்த ரேட்டு.
ஆமாம், அது இப்போ நம்மளுக்கே தெரியும். இனி வரும்போது வீடியோ பார்த்து எதிர்ப்பெல்லாம் வரும்.
ஓகே,
அதெல்லாம் மேக்கப் பண்ணி தான் ஓட்டி ஆகணும்.
ஓடு வேறு வழியில். ஓகே, ஆனால் first anyway at end of day customer satisfied, அவ்வளோதான்.
கண்டிப்பா அவ்வளோ அதுக்கு தான் ஓடிட்டு இருக்கோம். ஏன்னா கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். நம்மளுக்கு இருக்க பீப்புள், நம்மள்ட்ட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே அப்படி தான் போயிட்டு இருக்கோம்.
ஓகே,
அதனால மோஸ்ட்லி இங்க நேரடியாக வந்து விசிட் பண்ணி அவங்களுக்கு இதோட ஏதாவது பெஸ்ட்டாக கொடுக்க முடிஞ்சது ஆஃபர் எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா கிடைச்சுன்னா அது நான் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்குறேன் கண்டிப்பா.
சூப்பராக கொடுக்க முடியும். ஓகே, உங்ககிட்ட இது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா கலர்ஸு, சீட்டோட கலர்ஸு.
சரிங்க. கலர்ஸ், மெட்டீரியல்ஸ், வெரைட்டிஸ் இதெல்லாம் கம்ப்ளீட்டா இது வந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 சாம்பிள்ஸ்.
ஆஹா, இங்கே பாருங்க. ஓகே
கீழே வந்து பார்த்தீங்கன்னா 30 வெரைட்டி வச்சிருக்கோம்.
ஓகே, அவ்வளோ.
அது காமிச்சா கஸ்டமர் கன்ஃபியூஷன், ஒரு சீக்கிரம் எடுக்க 5 மணி நேரம் ஆயிரும்.
ஓகே,
அதனால செலக்டடா நம்ம ஒரு ஆர்என்டி பண்ணி வச்சிருக்கோம். லெதர் எது, பேசிக் எது, ரெக்ஸின் எது, அந்த மாதிரி premium leather grades, velvet, fabric, genuine leather வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம், ஜென்யூன் லெதர் வரைக்கும்.
ஜென்யூன் லெதர்ல ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் டெஸ்டிங் பண்ணி நம்மளே அது வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் லெதர் ஆஃப் ஜென்யூன் போட்டு கம்ப்ளீட்டா மேக்கப் பண்ணி பண்ணி கொடுப்போம். ஓஇ மாதிரியே பண்ணி கொடுப்போம். இல்ல எனக்கு ஃபேப்ரிக்ல வேணும் கேட்டாலும் ஃபேப்ரிக்கும் நம்மள்ட்ட இருக்கு. இது ரூஃப் ஃபேப்ரிக்கும் போட்டுக்கலாம், சீட்டுக்கு ஃபேப்ரிக் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
இந்த மாதிரி நம்மளோட வெரைட்டிஸ் மெட்டீரியல்ஸ் பஞ்சமே இல்லை. ஏன்னா கஸ்டமைஸ் உங்களுக்கே தெரியும். மெயினா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா எல்லாமே சீட் கவர் போட்டு கொடுத்துருவாங்க. 2 வருஷத்துல மறந்துடுவோம், கஸ்டமர் யாருன்னே மறந்துடுவோம்.
ஓகே,
பில்லுல வந்து 5 years to 10 years warranty ஒவ்வொரு மெட்டீரியல் கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி பர்சனல் வாரண்டி கொடுத்துருவேன்.
சரிங்க.
இது ஒரு 6 வருஷம் கழிச்சு அந்த பில் காப்பி கொண்டு வந்தீங்க அப்படின்னா சீட்ல கிழிஞ்சிச்சு மெட்டீரியலோட கம்ப்ளைண்ட் அப்படின்னா லேபர் சார்ஜ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல எதுவுமே இல்லாம ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் நான் பண்ணி கொடுப்பேன்.
அப்படியா?
இது ஓன் கஸ்டமைசிங்னால என்னால் கொடுக்க முடியுது.
ஓகே.
மோஸ்ட்லி வெளியே கொடுக்க முடியாது, ஏன்னா கஸ்டமைஸ் இல்லாத.
மாட்டாங்க மாட்டாங்க மாட்டாங்க.
நான் ஓன் கஸ்டமைஸ்னா என்னால் கொடுக்க முடியுது. மோஸ்ட்லி கஸ்டமர் கான்செப்ட் தான், டீலருக்கா இல்ல, கஸ்டமருக்கு டீலர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துட்ருக்கோம்.
சீட் கவருக்கு நம்மளுக்கு ஒரு கஸ்டமர் ஃபேன் பேஸ் இருக்கு நம்மளுக்கு. ஏன்னா ப்ரொஃபஷனல் சீட் கவர்ஸ்னால ஏர் பேக் வெஹிக்கிள் ஆகட்டும், இப்போதான் ஏர் பேக் வெஹிக்கிள் ட்ரெண்டிங். நம்ம ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஓன் சேனல்ல போட்டிருக்கோம். ஏர் பேக்னா எப்படி ரிலீஸ் ஆகுங்கிற மாதிரி போட்டிருக்கோம்.
நார்மலாக இருக்கும். கண்டிப்பாக.
கஸ்டமர் பார்த்த கஸ்டமருக்கு தெரியும்.
ஓகேண்ணா.
ப்ரொஃபஷனல் சீட் ஒர்க் ஒரு 14 வருஷமா பண்றோம். அதனால அது காம்ப்ரமைஸ்னே இல்ல.
ஓகேண்ணா.
அப்போல்சி சிஸ்டம்ல மேட்டு 70 இந்த மாதிரி தனி தனி மேட்ஸ் பண்றோம்.
ஓகே
மேட்டில் வந்து 10 mm தான் பார்ப்பீங்க. இதுல 18 mm திக்னஸ்ல பண்றோம். ஹை திக்னஸ் கிரேட் இதெல்லாம். இதுல வந்து ஏன்னா திக்னஸ் எதுக்கு ஹையா கொடுக்குறோம்னா சீக்கிரம் ஓட்டை ஆயிரும்.
ஓகே. ம்
அந்த திக்னஸ் ஹையா கொடுக்கும்போது அது சீக்கிரம் ஓட்டை ஆகாது. அந்த கான்செப்ட் தான்.
ஓகே, நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே.
3D வேணும்னா 3D, இதெல்லாம் ஓல்டு மாடல் ஆயிடுச்சு, இருந்தாலும் இருக்கு. 5D வந்து பாத்தீங்கன்னா ஜென்யூன் பிராண்ட், ஆட்டோடெக்கோட ஜென்யூன் பிராண்ட் இருக்கு. பட்ஜெட்ல பட்ஜெட்டட் மேட் இருக்கு.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ஸின் பிவிசி போட்டக்கப்புறம் இது போடலாமா இல்லை பிவிசி போடாமே?
பிவிசி போடுறதுக்கு மோஸ்ட்லி யாருமே போட மாட்டாங்க. ஏன் போட மாட்டாங்க?
போட மாட்டாங்க.
இல்ல வெல்க்ரோ வந்து பாத்தீங்கன்னா அந்த பிவிசில ஒட்டாது. அதுக்கு நம்ம சொல்யூஷன் வச்சிருக்கோம்.
ஒட்டாது ஒட்டாது. ஓ ஓகே ஓகே.
அதுல காமிக்க கூடாது, நம்மளுக்கு இதாயிரும். தனியாக எங்கள்கிட்ட வச்சிருக்கு. போட்டாலும் பர்ஃபெக்டா நகராத மாதிரி நான் பேசி தாராளமா போட்டுக்கலாம்.
இப்போ இது போட்டுக்கலாம். ஆனால்
எங்கிட்ட அதுக்கான சொல்யூஷன் தனியா வச்சிருக்கோம்.
super. Okay guys.
ஏன்னா அது நம்ம பண்ணா நம்மளுக்கு காம்படிஷன் ஆயிரும்.
Okay okay
அது நம்ம தனி சொல்யூஷன் வச்சிருக்கேன். ஏன்னா போட்டா ஸ்லிப் ஆகாத மாதிரி பர்ஃபெக்டா கஸ்டமர் டெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது
okay guys, PVC போட்டிருந்தாலும் உங்களுக்கு இனிமேல் 5D 7D 4D 3D எதை வேணால் போட்டுக்கலாம்.
தாராளமா போட்டுக்கலாம். ஆமா, இந்த மாதிரி ட்ரே தாராளமா.
இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம்.
இது வந்து நம்ம பிவிசி மட்டும் தாராளமா எப்ப வேணா போட்டுக்கலாம். இதுதான் கொஞ்சம் வழுக்கும்.
ஆஹா,
இது அந்த மாதிரி வழுக்கிற கான்செப்ட் இருக்காது. இதுக்கு அப்படி வழுக்குனா அதுக்கு அந்த சொல்யூஷன் நம்ம பண்ணி கொடுப்போம்.
பண்ணிக்கலாம். ஓகே, வேற லெவல் வேற லெவல் வேற லெவல்.
இந்த மேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிராண்ட் இப்போ வந்துருச்சு.
ஆஹா,
அன்பிராண்ட்ல போடாம என்ன ஸ்மெல்லிங் இஷ்யூ வரும், ஹீட் ஆக ஹீட் ஆக. ஏன்னா இது வேஸ்ட் ஆஃப் மெட்டீரியல் செய்யக்கூடியது தான்.
ஓகே,
அதனால இந்த சி ட்ராக், ஜிஎஃப்எக்ஸ் இந்த மாதிரி டாப் ஒரு 4 பிராண்ட் வச்சிருக்கோம். அந்த 4 பிராண்டுக்குள்ள செலக்ட் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். அந்த வெஹிக்கிளுக்கு தகுந்த மாதிரி.
சூப்பர்.
மோஸ்ட்லி இல்லாட்டி ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துருவோம். இந்த மாதிரி 70 மேட்ல வந்து கஸ்டமைஸ்டு இருக்கு.
ஆ,
இப்போ ரெட் கலர் கார் வச்சிருப்பாங்க, ரெட் தான் வேணும்பாங்க. நம்ம பியூர் ரெட் ஆர்டர் பண்ணி அதோட டைம் பீரியட் மட்டும் மாறும்.
என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ?
ஆனா இது அன்பிராண்ட் வந்து 3000 ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு. பிராண்டுக்கு தகுந்த சின்ன சின்ன காஸ்ட் அந்த வண்டிக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ஓகே,
அது கஸ்டமருக்கு என்ன வண்டியோ கால் பண்ணி கேட்கணும். நம்ம பிரைஸ் ரிவீல் பண்ணி என்னன்னு சொல்லிடலாம். ஏன்னா வண்டிக்கு தகுந்த மாதிரி மாறும். இது யூனிவர்சல் பிரைஸ் தான் சொல்லிடுவேன்.
மாறும் மாறும், சைஸுங்கிறதுனால மாறும் மாறும்.
ஆமா, இப்போ பெரிய வண்டி சின்ன வண்டின்னு மாறும். பெஸ்ட் கார்ட்ஸ் என்கொயரி வெளியும் பண்ணிட்டு எங்கிட்ட கேளுங்க, ஓகேனா வாங்கிக்கலாம் நம்ம கண்டிப்பா.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம். சூப்பர் ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற இந்த பொடி ஐட்டம்ஸ்.
பொடி ஐட்டம்ஸ் நிறைய, அதுவும் ஆர்என்டி பண்ணி தான் வச்சிருக்கோம். சும்மா பேசிக் கிளாத் இல்லாம micro fibre high end cloth, door guards, கேமராவோடதுல பாத்தீங்கன்னா மோக்கோவோடது, ஆடியோ பிளெக்ஸோடது, அந்த மாதிரி செலக்டடா வச்சிருக்கோம்.
okay ஓகே,
கீர் நாபு, இந்த கீர் பூட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹேண்ட் பிரேக்கோட கிரிப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 850 ருபீஸ்ல இருந்துச்சு. இப்போ நம்ம 550 ருபீஸ்ல இருந்து இருக்கு.
சரிங்க. 550.
550 ரூபா இருக்கு. ஏன்னா நம்ம அதுக்கு தான் குவான்டிட்டி எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
ஒவ்வொன்றும் சின்ன சின்ன ப்ராடக்ட் எவ்வளவு கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணிருக்கேன் வீடியோல. மற்றபடி ஏதாவது ஃபர்தர் டீடைல்ஸ் அப்படின்னா நேர்ல வந்து கூடி பார்க்கலாம். கஸ்டமர் ஏன் நிறைய விஷயம் பார்க்கணும்னா, ஏன்னா இந்த ஒரு அரை மணி நேரத்துல எல்லாம் காமிக்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ. ஆனால் நான் வந்து கண்டிப்பாக இல்லை, இப்போ இது வரைக்கும் பார்த்துருப்பாங்க ப்ரோ. எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, நான் எதிர்பார்த்து வந்தது ஒரு ரேட்டு, நான் போடலாம் எங்கள் பட்ஜெட் எப்படி இருந்தாலும் ஒரு 35 ரூபா அப்படி தான் மைண்டில் வந்தேன்.
ஆமாம், கண்டிப்பா. சரி சரி, அப்போ என்கொயரி அந்த மாதிரி
நீங்கள் எனக்கு 32லேயே முடிச்சு விட்டீங்க, கிட்ட 33லேயே முடிச்சு விட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
ஸோ பட் இருந்தாலுமே நான் வந்து அந்த நாப் போடலான் இருந்தேன். ஆனால் நீங்கள் இதோட இது கொடுக்கும்போது எனக்கு தெரிஞ்சு
இது என்னன்னா உங்களுக்கு ஜென்யூனா சூட் ஆயிரும். அது வந்து மாடலா தெரியும். ஒரு சில குழந்தைகளாம் இருக்காங்கன்னா டக்குன்னு இழுத்தாங்கன்னா வரக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம யூஸ் பண்ற வரைக்கும் வராது, குழந்தைங்கனால நம்ப முடியாது.
ஓகே ஓகே,
அதனால இது மோஸ்ட்லி ரெஃபர். அது கஸ்டமர் அந்த பசங்கெல்லாம் போடுறாங்களே வேற லெவல் இருக்கு போடுறதுக்கு.
ஓகே,
இதுக்குள்ளே பெஸ்ட் ஆப்ஷன் அது. மாடலாக வேண்டாம், எனக்கு வந்து குவாலிட்டினா இது போய்க்கலாம்.
இது எவ்வளோ இன்ச்சுன்னு சொன்னீங்க?
ஆனால் இது வந்து ப்ராப்பர் 9 இன்ச். மோஸ்ட்லி எல்லா வண்டிக்கும் 9 இன்ச் தான் போட முடியும்.
ஓகே,
ஒரு சில வண்டி தான் 10 இன்ச்சு. அது மோஸ்ட்லி இதுதான் அதிகமாக போகிற பீஸ்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆமாம், இல்லை 10 இன்ச் வேணா 10 இன்ச் நம்மள்ட்ட இருக்கு.
ஓகேண்ணா, சரிண்ணே, எனக்கு இதை போட்டுருங்க மறக்காம.
கண்டிப்பாக
இப்போ நீங்கள் சொன்ன ரேட்டில் மக்களுக்கு எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துருங்க.
கண்டிப்பாக கொடுத்துருவோம். நீங்கள் அப்படி கொடுக்கலன்னா அவங்க வந்து தாராளமாக உங்களுக்கே கால் பண்ணி கூட அவங்க கேட்கலாம். ஏன்னா 100% அந்த ரேட்லாம் கொடுக்க போகிறோம் நம்மளுக்கு.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே, இப்போ இது ஆஃபர்லாம் கொடுக்குறீங்க, ரம்ஜான் அளவு வந்துருச்சு, அந்த மாதிரி ஏதாவது?
ஐயா, ரம்ஜானுக்குன்னுலாம் கிடையாது, கண்டினியூஸாக அந்த ஆஃபர் இருக்கும்.
ஓகே. ஓ அப்படியா?
எனக்கு 6 மாதம் இந்த ரேட் கிடைக்கிற வரைக்கும் நான் கொடுத்துட்டே இருப்பேன்.
Okay, super.
எனக்கு என்னைக்கு எடுத்தோ அன்னைக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் மாற்றிக்குவேன். அது நம்ம இன்ஸ்டா பேஜில் ரிவ்யூ பண்ணி மாற்றிக்குவோம்.
Okay bro,
நீங்கள் 3 இந்த 1 இயர் கணக்கில் வர வரைக்கும் நம்ம கொடுத்துட்டே இருப்போம், கம்பல்சரி கொடுத்துட்டே இருப்போம் கம்பல்சரி.
உங்களுக்கு வர வரைக்கும் கொடுக்கலாம்.
அது இந்த ரேட்டு இல்லை, எல்லாமே அப்படித்தான்.
ஓகே, ஆனால் இப்போ பீஸ் நிறையா இருக்குல்ல ப்ரோ?
இப்போ ஸ்டாக் ஃபுல் ஸ்டாக் வச்சிருக்கோம். இருக்கிற வரைக்கும் நம்ம அப்படி கிளியர் பண்ணிட்டே இருப்போம். இல்லாட்டி ஆர்டர் பண்ணி எடுத்து மாற்றி கொடுத்துட்டே இருப்போம்.
ஓகே, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஓகே, வேறு லெவல் ப்ரோ.
கண்டிப்பா
வருவாங்க, சிறப்பாக அமைச்சிருங்க bro. Thank you so much.
கண்டிப்பா. Thank you.
Okay.